உரையாசிரியர்கள் குறித்த தகவல்கள் வினாவிடை அமைப்பில் இந்த காணொளியில் பகிரப்படுகின்றன. போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில், குறிப்பாக பேராசிரியர் தகுதித் தேர்வு செட், செட் டிஆர்பி போன்றவற்றிற்கு பயன்படும் வகையில் இந்த வினாவிடைகள் தொகுக்கப்பட்டுள்ளன. இவை மு. வை. அரவிந்தன் அவர்களுடைய உரையாசிரியர் நூலிலிருந்து தொகுக்கப்பட்டவை. இந்த உரையாசிரியர் நூலானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டு ஆம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாவது உலகத் தமிழ் மாநாட்டில் மணிவாசகர் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டது. இப்போது வினாக்களை விடைகளோடு பார்க்கலாம். உரைவகை நடையை நான்கென மொழிப என்றவர் தொல்காப்பியர். ஆசிரியர் வகைகள் யாவை? நூலாசிரியர், உரையாசிரியர், போத ஆசிரியர். மூல நூல்களுக்கு உள்ள பெருமை உரை நூல்களுக்கும் உண்டு என்றவர் செ. வெங்கட ராம செட்டியார். மூல நூல்களை மக்களிடையே மதிப்புடன் வாழச் செய்யும் பெருமை உரையாசிரியர்களுக்கே உண்டு என்றவர் தெ. வெங்கடராம செட்டியார். நூலாசிரியரின் அரிய கருத்துக்களை எல்லாம் உரையாலேயே உலகம் உணர்ந்து இன்புறுகின்றது என்றவர் பண்டிதமணிமு கதிரேசன் செட்டியார். பண்டைய நூல்களை எளிதாக உணர்ந்து கொள்ள வழி அமைத்தவர்கள் பண்டைய உரையாசிரியர்களே என்றவர் மு. அருணாச்சலம். இடைக்காலத்தில் உரைக்காரர்கள் தோன்றாமல் போயிருப்பார். ஆனால் பழந்தமிழ் இலக்கணங்களும் இலக்கியங்களும் மேலும் பல கிடைக்காமல் கால வெள்ளத்தில் அழுந்திருக்கும் என்றவர் மு. அருணாச்சலம். மதுரை ஆலவாயிற் பெருமானால் செய்யப்பட்டு நக்கீரனால் உரை கண்டு குமாரசாமியால் கேட்கப்பட்ட நூல் எது? இறையனார் களவியல் உரை. வடநூலார் தாமே பதிகமும் உரையும் செய்வார் என்ற வரி இடம்பெற்ற நூல் பிரயோக விவேகம். நூலாசிரியரே உரை செய்வதை தொடங்கி வைத்தவர் புறப்பொருள் வெண்பாமாலையை இயற்றிய ஐயனாரிதனார். இலக்கண விளக்கத்திற்கு மறுப்பாக எழுந்த உரைநூல் இலக்கண விளக்க சூறாவளி. இலக்கண விளக்க சூறாவளியை அநியாயக் கண்டனம் என்றவர் சி. வை. தாமோதரன். உரையாசிரியர்கள் காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் கிபி பன்னிரண்டாம் நூற்றாண்டிற்கு இடைப்பட்ட காலம். பாடங்கள் மேலும் பெருகாமல் காலந்தோறும் போகாமல் உரையாசிரியர்கள் தடுத்துவிட்டனர் என்று கூறியவர் வே. சுப. மாணிக்கம். உரையாசிரியர்கள் பண்டை தமிழுக்கு செய்த ஒரு பெரும் தொண்டு மூலச் செம்மையாகும் என்றவர் வே. சுப. மாணிக்கனார். இடைக்காலம் என்பது உரைக்காலம் அன்று, தொன்னூல்களை உரை என்னும் கயிற்றால் பிணித்த உயிர்காலம் என்றவர் வே. சுப. மாணிக்கனார். தொல்காப்பிய பொருள் அதிகாரத்தையும் மற்ற பகுதிகளையும் பேணிக்காத்து விளக்கம் தந்தவர் இளம்பூரணர். சீவக சிந்தாமணி பெரிய புராணத்தால் ஒளி இழந்த காலத்தில் அக்காப்பியத்திற்கு ஒளி ஊட்டியவர் நச்சினார்க்கினியர்.
கம்பராமாயணத்தில் இடைச்செருகல்கள், போலி பாடல்கள் நுழைந்ததன் காரணம் பழைய உரைகள். கற்றிலனாயினும் கேட்க என்று உரைத்தவர் திருவள்ளுவர். வினாவிடை அமைப்பில் உள்ள உரை நூல்கள்: இறையனார் அகப்பொருள் உரை, சேனாவரையர் தொல்காப்பிய சொல்லதிகார உரை, காலிங்கர் திருக்குறள் உரை. நூலாசிரியரை உரை செய்யும் மரபை தொடங்கி வைத்தவர் ஐயனாரிதனார். புறப்பொருள் வெண்பாமாலை. சங்க காலத்தில் தமிழைக் காத்தவர்கள் மன்னர்கள். பல்லவர் காலத்தில் தமிழைக் காத்தவர்கள் ஆழ்வார்களும் நாயன்மார்களும். சோழர் காலத்தில் தமிழின் காவலராய் விளங்கினோர் உரையாசிரியர்கள். நாயக்க மன்னர்கள் காலத்தில் தமிழுக்கு வாழ்வளித்தோர் சிற்றரசர்கள். ஆங்கிலேயர் காலத்தில் தமிழை வளர்த்தவர்கள் மடங்களும் தமிழ்ச் சங்கங்களும். இறையனார் களவியல் முறை கூற உரை கேட்டவர் வரிசை நக்கீரர். கீரங்கொற்றனாருக்கு சொன்னார். கீரங்கொற்றனாரிடம் தேனூர் கிழார் உரை கேட்டார். தேனூர் கிழார் படியங்கொற்றனாருக்கு உரை சொன்னார். பின் படியங்கொற்றனார் புளியங்காய் பெருஞ்சேந்தனாரருக்கு உரை சொன்னார். அவர் ஆண்டை பெருக்குமரனுக்கு உரை சொல்ல, அந்த ஆண்டை பெருக்குமரனிடம் திருக்குன்றத்து ஆசிரியர் உரை கேட்டார். திருக்குன்றத்து ஆசிரியர் மாதவனார் இளநாகனாருக்கும், மாதவனார் இளநாகனார் நீலகண்டனாருக்கும் உரை சொன்னார்கள். நூலாசிரியரே உரையாசிரியராக அமைந்த நூல்கள: புறப்பொருள் வெண்பாமாலை ஐயனாரிதனார், தண்டியலங்காரம் தண்டி ஆசிரியர், அகப்பொருள் விளக்கம் நாற்கவிராச நம்பி, பிரயோக விவேகம் சுப்பிரமணிய தீட்சிதர், இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர், இலக்கணக் கொத்து சாமிநாத தேசிகர், பாரி காதை ரா ராகவ ஐயங்கார், குமரேச வெண்பா ஜெகவீர பாண்டியர், புதிய ஆத்திச்சூடி பாரதிதாசன், இறையனார் களவியல் உரை Thiru V K M V R B Sethupillai, Ilampuranar நடை உ வே சா ஆறுமுகநாவலர், சேனாவரையர் நடை மறைமலையடிகள் பரிதிமாற் கலைஞர் சோமசுந்தர பாரதி, பேராசிரியர் நடை வீராசாமி செட்டியார் விபுலானந்தர், பரிமேலழகர் நடை பண்டிதமணி வேங்கடசாமி நாட்டார். இவை உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். உரையாசிரியர்கள் குறித்து ஒரு சிறு பகுதி மட்டுமே இக்காணொளியில் இடம்பெற்றுள்ளது. இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில். நன்றி.